ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எல்லாரும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கு இந்த பிரண்டை துவையலை எப்படி பண்ணலான்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். பிரண்டை துவையல் வந்து பிரண்டை நல்லா ஆஞ்சி எடுத்துக்கணும். அது ஆயறதுக்குன்னு ஒரு நான் எப்படி ஆயறதுன்னு நான் ஒரு நாள் சொல்லித்தரேன். இது க்ளீனாக ஆஞ்சிட்டு இது எங்கள் வீட்டில் வளர்ந்த பிரண்டையே தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை, ஒரு துளி கொஞ்சம் உப்பு, அந்த புளி, உப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மிளகு, சீரகம், அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம வதக்கணும். வதக்கிட்ட பிறகு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் இந்த மாதிரி ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ முதல்ல இது எல்லாம் வதக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். அடுத்தது இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுடணும். உப்பு கூட சேர்த்து போட்டுடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம நல்லா வதக்கணும். இப்போ சேர்ந்த மாதிரி போட்டாச்சு. கூட பூண்டு ஒரு 4 பூண்டு, சின்ன பூண்டு, புளி எல்லாமே இப்படி போட்டு நல்லா வதக்கணும். மிளகாயில் இருக்கிற அந்த காம்பை எடுத்துருவோம். உங்கள் ஃப்ரெண்ட் அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பிரண்டையை வதக்கிடலாம். பாருங்கள், பிரண்டையை வதக்கிடலாம். பாருங்கள், இது நல்லா வதக்கணும்.
நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய கலரே சேஞ்ச் ஆகும். இது நல்லா வதங்கின பிறகு இதனுடைய கலரே சேஞ்ச் ஆகும். பாருங்கள், சேஞ்ச் ஆகிடுச்சு. இது கூடவே போட்டு இந்த நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு கலர் வந்து இந்த டார்க் இந்த க்ரீன்லாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆன உடனே நல்லா சேஞ்ச் ஆகுது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகி எவ்வளோ லைட்டு டிம், அதில் டார்க் க்ரீன்லேருந்து டிம் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் என்ன செய்யணும், இந்த தேங்காவையும் ஒரு 2 பத்து தேங்காய் எடுத்து அதில் அப்படியே போட்டு அதை 2 வதக்கு வதக்கிட்டு இறக்கிடணும். பாருங்கள், இந்த தேங்காவை 2 வதக்கு வதக்கிட்டு ஒரு 2 பத்து தேங்காய் தான் 2 வதக்கு வதக்கிட்டு இறக்கிட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சிக்க வேண்டியது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறின பிறகு இதை எடுத்து இதுக்குள்ள போட்டு அரைச்சிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சாச்சு. இதுதான் நம்ம சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Thank you friends, நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.